ஹாய். ஏன்னா ஆமா குஞ்சுங்களா, உங்க நொண்ணனை விமர்சிச்சா மட்டும் பயங்கரமா கதறிட்டு வரீங்களா கமெண்ட்ஸ்ல வந்து, எப்படிடா எங்க அண்ணனை விமர்சிக்க, நீங்களாம் ஒரு உண்மையான தமிழனா அப்படின்னு நிறைய பேர் கேட்காங்க. எங்க அண்ணா தமிழ்கா போராட்ட தலைவர், அவரே நீ விமர்சிக்க அப்படி இப்படின்னு. ஏன்டா உங்க நொண்ணை இப்படிலாம் பண்ணா அப்படி விமர்சிக்காம என்ன பண்ண முடியும்? இல்ல மரங்களின் மாநாட்டுக்கும் விஜய்க்கும் என்னடா சம்மந்தம் இருக்கு? நீ மரங்களின் மாநாடு போட்டு நடத்தினா மரங்களை பத்தி பேசணும். அதை யார் யாரெல்லாம் வெட்டுறாங்களோ அழிக்கிறாங்களோ அதை கண்டுக்காம இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்கம் அதை பத்தி பேசணும். 50 ஆண்டுகளா மாறி மாறி ஆட்சி இருக்காங்களே அந்த அரசியல்வாதிகளை பத்தி பேசு. அதை விட்டுட்டு அங்க என்னத்துக்கு நீ விஜயை பத்தி விமர்சிக்கிற? நான் கேட்கறேன், Vijay என்ன பண்ணாரு? என்ன Vijay தான் வந்து பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகாலம் ஆட்சி ஆண்டுட்டு இந்த கனிம வளங்கள், இந்த இயற்கை வளங்கள், மரங்கள் இதை பத்தி எல்லாம் கண்டுக்காம அதை மாதிரி அழிய விட்டுட்டு அவர் தான் உட்காந்துருந்தாரா? அவர் தான் 50 ஆண்டுகாலம் ஆட்சி புடிச்சிட்டு இருந்தாரா? ஆனா யார கேள்வி கேட்கணுமோ அதெல்லாம் கேட்கறது கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் Vijay Vijay பின்னாடியே வந்துருவியான்னு கேட்கிறேன். அப்போ ஒரு நோக்கம் தான் என்ன? இல்ல தெரியாம கேட்கிறேன், Seeman உடைய நோக்கம் தான் என்ன? இல்ல புதுசா யாரும் கட்சி ஆரம்பிச்சு வரக்கூடாதா? இங்க ஆண்டுட்டு இருக்கவங்க தான் கடைசி வரைக்கும் ஆகணும். அப்புறம் இதெல்லாம் மாத்தணும் நீங்க மட்டும் தான் வந்து மாத்தி கிழிச்சிருங்கன்னா உருட்டா உருட்டிக்கிட்டு இல்ல. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாது எதுக்கு நம்ம விமர்சிக்கணும்னு நினைக்கிறோம். இருந்தாலும் எங்க போனாலும் Vijay பத்தி விமர்சிக்கிறது சம்பந்தமே இல்லாம அவர் மரங்களின் Maanadu போட வரோம், அங்க வந்து பாத்தீங்கன்னா Vijay பத்தி விமர்சிக்க வேண்டிய அவசியம். அதாவது நல்ல கண்ணை பத்தி தெரிஞ்சவனா ஒரு நடிகனை வந்து தூக்கி பிடிப்பானா? இல்ல இதே தான் எத்தனை காலத்துக்கு விட்டுட்டு இருப்பேன்னு கேட்கிறேன். இல்ல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போது இதே மாதிரிதான். அதாவது திரையில் தலைவனை தேடாதே, இப்படி போய் சமூகம் திரையில உள்ள போதையில அடிமையை போலாமா, திரையில நடிகர் பின்னாடி போலாமா அப்படி இப்படின்னா ஒரு குடும்பத்தையே ஆபாசம் விமர்சிச்சு கடைசியா அந்த மனுஷன் வராமலே போயிட்டாரு. சரி, அதுலயாவது உங்ககிட்ட ஒரு நியாயம் இருந்துச்சு. என்னன்னு கேட்டா ஒரு தமிழன் கிடையாது, ஒரு தமிழை தான் தமிழ்நாட்டை ஆளணும்னு நம்ம ஏத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் விஜயகாந்த் வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் ஒரு நல்ல கண்ணு இதே மாதிரி தான் இருந்தாரு. நல்ல கண்ணு கெண்டக்கால் மயிருக்கு சமமான விஜயகாந்த் அப்படின்னு போயிட்டு கேவலம் விமர்சனம். முதலமைச்சர்ங்கிற வார்த்தைக்கு எத்தனை எத்தனை விஜயகாந்த் சொல்லிட்டு இருந்தா, நீ அவனை தலைவனை தேர்ந்தெடுக்கிறதா அப்படின்னு அவ்வளவுக்குள்ள கேவலமா விமர்சிச்சு ஒரு குடிகார மாதிரி இமிடேட் பண்ணி விஜயகாந்தை கேவலப்படுத்திட்டு, அதுக்கப்புறம் விஜயகாந்தோடைய மறைவுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவரை மாதிரி ஒரு மனுஷன் உண்டா? சோ நாம அவரு அரசியல் பண்ண வந்தாரு, நம்ம ஏதாவது எதிர்த்தமா? ஊழல் எதிர்த்து அரசியல் பண்ண வந்தாரு, நாம ஒண்ணும் சொல்லலையே அப்படின்னு எப்படி இப்போ இதெல்லாம் என்ன மாதிரியான பொழப்பு? இப்ப Vijay வரும்போதே பயங்கரமான ஒரு ஆதரவு எதிர்க்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம தம்பி நம்ம கூட வந்து சேருவான் அப்படின்னு இல்லை. அதுக்கப்புறம் இவர் தமிழன் இல்ல ஒன்னும் சொல்ல முடியல பொத்தி இருந்தாரு. இவரு கூட சேரல, இவருக்கு எதிராக நிக்கான்னு தெரிஞ்ச உடனே முழுசுமா Vijay பத்தியே விமர்சிக்க முடியும். இல்ல ஈழத்தமிழர் கொல்லப்பட்டதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சிருந்தேன்னா அப்ப ஈழத்தமிழருடைய அந்த வாழ்க்கைக்காக என்ன பண்ண முடியும்? அந்த வாழ்க்கையை கெடுத்தவங்க யார் யாரெல்லாம் அவங்களுக்கு எதிராக போற தொடங்கணும். சம்மந்தமே இல்லாம Vijay எதிராக போறது டெய்லிக்கு வந்து கதறதுக்கு என்ன காரணம் கேட்கிறேன். என்ன லூஸ்தனமா இல்ல எவனுக்கு? இதுக்கு அப்புறமா எப்படா முட்டு பிடிங்கன்னு ஒண்ணு எனக்கு நான் தெரியாம கேட்கிறேன். இதுல வேற இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஒருத்தர் திரையில இருந்தாலும் தமிழ்நாட்டை ஆண்டாரு. சோ இவருடைய முதல் மாநாட்டில் நீங்க பார்த்தா தெரியும் எப்படி வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அப்ப தூக்கி பிடிச்சு கொண்டாடினாரோ அதே மாதிரி எம்ஜிஆரையும் அவர் நம்ம பங்காளின்னு சொல்லி பயங்கரமா தூக்கி பிடிச்சு கொண்டாடினதான் இருந்தாரு. சோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து எம்ஜிஆருக்கு எதிராக எதை எடுத்தாலும் உருட்டு, எதை எடுத்தாலும் பொய், புரட்டு, அதாவது புழுனி தான். என்னத்த சொல்ல, இவ்வளவு புள்ள வந்தாலும் உருட்டிட்டு இருக்கான், நான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கானா. அதுக்கப்புறம் எங்க நொன்ன எங்க நொன்னு பெரிய இது மாதிரி தூக்கி பிடிச்சி இவரு ஏதோ தமிழுக்கான எந்த தமிழ் தலைவன் வந்து இப்படி மாத்தி மாத்தி உருட்டிட்டு இருக்கான்னு சொல்லுவாப்போம். இல்ல நல்ல கண்ணுலாம் முதல்ல பேசுறதுக்கு உங்க நொன்னு கருத்து இருக்கா? உடனே நல்ல கண்ணு என் அப்பன் எத்தனை அப்பதான் உங்க நொன்னு கிட்ட கேட்கறது தெரியாம இருக்கிறேன். Seeman க்கு முதல்ல எத்தனை அப்பனா இல்ல கேட்கணும்னு நினைக்கிறேன். நானும் பாக்குறேன், எந்த இடத்துல பார்த்தாலும் அவர் எங்க அப்பா, மணிமன்னன் எங்க அப்பா, அவரு எங்க அப்பா. இல்ல சொல்ல கூசலையா? சொல்ல இல்ல நானும் கேட்கிறேன்னா, நீங்க மரங்களின் மாநாடு நடத்தி மாடுகளுக்காக மாநாடு நடத்துங்க, நல்ல விஷயம் தான். அதுல மரங்களின் மாநாட்டை பத்தி பேசணும், மாடுகள் மாநாடு அதை பத்தி பேசணும். இப்ப நீங்க எதுக்காண்டி நீங்க ஒரு விஷயத்த போறீங்களோ அதை பத்தி தான் பேசணும். சோ அதை எங்க எல்லா இடத்துலையும் எங்க போனாலும் Vijay தான் விமர்சனம், Vijay தான் நொட்டோம்னா உங்க நோக்கம் தான் என்ன? இதுல இருந்து அப்ப என்ன தெரியுது நீங்களே புரிஞ்சுக்கிடணும். அதாவது Vijay அவர்கள் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி முற்றிலுமா அழிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு உண்மையான நாம் தமிழ் கட்சியில பயணிக்கக்கூடிய தமிழர்கள், அதாவது தமிழ் தேசியம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நீங்க இருந்தீங்கன்னா இவர் பண்ற அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஏற்கனவே Vijay கட்சியில நிறைய பேர் பாதி பேர் கலைஞ்சு போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போயிட்டாங்கன்னா இவருடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இவருடைய நோக்கமே பாத்தீங்கன்னா தான் கட்சியில நிப்பாட்டுற வேட்பாளரை யாரையுமே ஜெயிக்க விட மாட்டாரு. ஏன்னா இவரு அதுக்கு எதிராக வேலை வைப்பாரு. இவர் அப்படிப்பட்ட ஆள் தான், டம்மி ஆளுன்னு நிப்பாட்டுவார், எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா கேட்டீங்கன்னா இவரு ஜெயிச்சதுக்கு அப்புறம் கட்சியில உள்ள எவனும் ஜெயிக்கணும். அதுக்கு முன்னாடி எவனா ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்ட நாம் தமிழ் கட்சியில இவருக்கு பொறுக்காது. சோ இப்படி ஒரு கேண்டிடேட்டை பத்தி அவருக்கு இருக்கு. சோ இவரையும் நம்பிக்கிட்டு உடனே பார்த்தீங்கன்னா கொள்கை சித்தாந்தம் உடனே உடனே Vijay க்கு பின்னாடி போறீங்க. Vijay கட்சியில என்ன ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, அவர் பின்னாடி போறவங்க ரசிகர்கள் போறையில போறான், அவங்களுக்குலாம் என்ன அறிவு இருக்கு? நான் தெரியாம இருக்கிறேன். எல்லாம் Vijay ஆதரிக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ரசிக குஞ்சுகளா? ஏடா லூசு பயில எல்லாருமே ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறான். உங்க அண்ணனை மாற்று. எனக்கு தெரிஞ்சு அதாவது இப்போ Vijay க்கு சப்போர்ட் பண்றதுல முக்கால்வாசி பேர் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான், உங்க அண்ணனுக்கு ஓட்டு போட்டவங்க தான் இருப்பான். அதுதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8.2% வந்திருக்கு, 35 லட்சம் ஓட்டலாம். புரிஞ்சு விடணும். சும்மா உங்க நொன்னே இப்படி தூக்கி பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த திராவிட கட்சிகளுக்கு தமிழ்நாடு ஆண்டு போட்டு புதுசா ஒரு மாற்று சக்தி வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போ மாற்று சக்தி வரும்போது யார் இருக்கா அப்படின்னு பாக்குறாங்க. உங்க அண்ணன் வேற பாத்தீங்கன்னா மைக்கை பிடிச்சு அப்படி உணர்ச்சி பொங்கி பேசிட்டு வரல, சரி அவர் நல்லது. ஆனா அந்த பேச்சுல கூட எந்த இடத்துக்குமே உண்மையா இல்லை, உண்மை தன்மையோட இல்லை. ஒரே மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு சும்மா மைக்கை பிடிச்சி பயங்கர பேச வேண்டியது. எதை எடுத்து பாரு, எதை எடுத்தாலும் ஓட்டுதான். இல்ல நான் தெரியாம இருக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரையில ஒரு நடிகர் கொண்டாடுறீங்க. சரி, அப்போ வந்து கமல்ஹாசன் யாரு? கமல்ஹாசன் டிஎஃப்ல கமல்ஹாசனை பத்தி என்னைக்காவது உங்க ஒண்ணு விமர்சிக்க யாராவது சொல்லுவாங்க? சொல்லு. கமல்ஹாசனை பத்தி ஒரு வார்த்தை விமர்சி சொல்லுவாங்க. அப்போ உங்களோட நோக்கம் என்ன இருக்குன்னா, இங்க இருக்கிற பழைய கட்சிகள், அதாவது இது திரும்பியும் புதுசா யாராவது ஆட்சி அமைச்சிடக்கூடாது, இங்க இருக்கிற பழைய திராவிட கட்சிகள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரணும் உன்னோட எண்ணமா இருக்கு. இல்ல அவரெல்லாம் பாராட்டு வரான் கமல்ஹாசனை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டையும் ஏத்துக்கிற Vijay அவர்களை எதிர்க்கிற இந்த Seeman அவர்கள் பாத்தீங்கன்னா திராவிடத்தை பயங்கரமா தூக்கி பிடிச்சி நிக்க அப்படின்னு தமிழ் தேசியத்தை கொஞ்சம் கூட கண்டுக்காத திருமாவளவன் அண்ணன் நம்பர். திருமாவளவன் அண்ணன் யாரும் விமர்சிக்க கூடாது. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, திமுகவை யார் எதிர்த்தாலும் விமர்சனம் பண்ணாலும் மொத ஆளா இடையில வந்து குறுக்க ஓடி முட்டு கொடுக்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா திருமாவளவன் தான். திருமாவளவன் யாரும் விமர்சிக்க கூடாது. இவர் வந்து கட்டளை இருக்காரு, இவர் கட்சிக்காரங்க. ஏன்னா அண்ணனால யாரும் விமர்சிக்காதீங்க. அண்ணன் என்ன தமிழ் தேசியம் தான் எங்களுக்கு தேவை சொல்லி தமிழ் தேசியம் தூக்கி பிடிக்காரா? அவர் முழுக்க முழுக்க திராவிடத்தை பிடிச்சி நிற்காரு. திமுக முட்டு கொடுக்க வராரு. சோ அவங்க விமர்சிக்க கூடாது. இவர் கமல்ஹாசன் அவர் திரையிலிருந்து வந்து சினிமா உச்சபட்ச நடிகர் தான். அவங்க ஒரு எபிசிட்டி வாங்கிட்டு போலாம். அவரை பத்தி ஒரு நாள் பேச பார்க்கலாம், ஏன் பேச மாட்டார்? ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய வாக்குகள் ஓட்டுக்கான நாங்க ஆசைப்பட மாட்டோம், வாக்குக்காக வந்தவங்க கிடையாது. அப்புறம் என்ன இருக்கு, ஒவ்வொரு ஜாதி கட்சியா போயிட்டு ஒரு மாநாடு நடத்திக்கிட்டு ஒவ்வொரு ஜாதி கட்சியும் போயிட்டு உங்க கட்சி வேட்பாளர் அறிவு பண்றீங்க. நான் தெரியாம இருக்கிறேன். தமிழா அப்படின்னா தமிழா தானே ஒன்றிணைக்கணும். நாடா சங்கத்துல போயிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க, காமராஜருக்கு ஒரு ஃபங்க்ஷன், அங்க போய் நின்று தன் கட்சி வேட்பாளர் அங்க அறிமுகப்படுத்துறது. தேவேந்திர குல சமுதாய மக்கள் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறாங்கன்னா அங்க போயிட்டு அங்க ஒரு ஜாதி அவங்க ஜாதிக்கார ஒருத்தர் வந்து போய் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுகப்படுத்துறது. இது என்ன மாதிரி இதுன்னு கேட்கிறேன். கிறிஸ்துவருக்காக ஒரு விழா, கேள்விக்கான பதில், கேள்வி பதில் ஒரு புறாணம் நடத்துவார். இஸ்லாமியர்கள் தனியாக நடத்துவார். இவரு தான் தமிழனா எல்லாரும் ஒன்றிணைக்க போறாங்க. எப்படி இருந்துப்பீங்க? தமிழனா எல்லாரும் ஒன்னா கூட்டணி வச்சு பேசணும், தனித்தனியா எப்படிங்க? இப்ப காலங்காலமா ஒரு ஜாதி அரசியல் பண்ணாங்களோ ஒரு மத அரசியல் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு தூக்கிட்டு வந்துட்டு இவரு எல்லாருக்கும் பொதுவானவரா தமிழனா எல்லாரும் ஒன்றிணைக்க போறாங்க. கிழிக்க போறீங்க, கிழிக்க இல்ல எனக்கு இல்ல. இப்ப என்ன Vijay விமர்சிக்க தெரியும். உடனே உடனே அது வந்து பாத்தீங்கன்னா அவரு நடிகைங்கிற பொருள இப்ப என்ன உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? அப்ப நீ யார்? நான் கேட்கறேன். Seeman எங்க இருந்து வந்தாரு? இப்ப கலையை போச்சலாம், ஆனா அதை வந்து தலைவர் Seeman எங்க இருந்தாலும் அதுக்கு மட்டும் போய் சொல்லு. Seeman எப்படி எல்லாரும் தமிழ்நாட்டில தெரிஞ்சு சொல்லுவோம். ஒரு டைரக்டரா தான் தெரியும். இப்ப வரைக்கும் படம் நடிச்சிட்டு இருக்காரு அவரு. நான் படம் நடிச்சிட்டு இருக்கும்போது அரசியல் வரணும்னு படத்தை முடிச்சிட்டு வராரு. இவரு இப்ப இவ்வளவு காலம் படம் இவரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. இவர் தம்பி இன்னொரு ஆமை குஞ்சு சாட்டை அவனும் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கான். இவங்க எல்லாம் துறையில இருந்து என்னடா பொழப்பு இது? இதுக்கு அப்புறமா எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முட்டு விடுவீங்க சொல்லுங்க. இல்ல கேளத்தனமா இல்லையா? இல்ல எதை எடுத்தாலும் புரட்டு, எதை எடுத்தாலும் இல்ல. இன்னைக்கு இது ஒரு பெரிய ஒரு காமெடி ஃபைனலா நான் சொல்றேன். அதான் என்ன கேட்டீங்கன்னா, அவர் மரங்களை பத்தி பேசும்போது மாட்டை சொல்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா பிரபாகரன் நான் சந்திச்சாராம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மரங்களா நட்டுட்டு இருந்தாராம். உடனே அவரை பார்த்து ஏன் தம்பி நீ இப்படி கிடக்க அப்படின்னு புலம்புனாராம். இல்லைண்ணே ஒரு மரத்தை வெட்டிட்டேன், அதனால அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பிரபாகரன் பாத்தீங்கன்னா நீ ஒரு மரத்தை வெட்டினதுனால 1,00,000 மரங்கள் நட்டுன்னு சொல்லிட்டாரு. நான் 35,000 40,000 மரம் நட்டிட்டேன். இல்ல இவரு அவரை போய் பார்த்து போட்டோ எடுத்ததே உண்மை கிடையாது சொல்லிட்டு இருக்காங்க. சரி இது போட்டோ அப்படி பார்த்து போட்டோ எடுத்தவர் 10 நிமிஷம் சந்திச்சிருப்பாரா? இல்ல நான் கேட்கறேன். காளியம்மாள் அவர்கள் எதுக்கு இவங்க கட்சியில வந்து பண்ணாங்க? அவங்க வந்து உண்மையை சொன்னதுனாலதான். அன்னை பேர் 10 நிமிஷம் சந்திச்சு வந்து போட்டோ இவ்வளவு பெரிய மாற்றி சொல்லிட்டாங்க மேடையில. அதனால ரொம்ப ரொம்ப ரசிச்சு அந்த அந்த அவங்க வெளியே அனுப்பிட்டாங்க, அந்த கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படிதான். சோ உண்மை சொன்னதுனால இதான் உண்மை. அதாவது இப்படி அதாவது எதை எடுத்தாலும் உருட்டுனா உருட்டிட்டு இருந்தா எப்படி நம்ப முடியும்? இல்ல ஒரு 10 நிமிஷம் போய் போர் நடந்துட்டு இருக்கிறதுல போய் ஒரு தலைவர் சந்திச்சுட்டு நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், எங்க அண்ணன் வருமா, நான் இப்படி இப்படி உருட்டினா எவன் ஏன் நம்புவான்? இல்ல தெரியாம இருக்கிறேன். எதுலயாவது உங்க ஒண்ணு உண்மையா இருந்திருக்காரா? இப்ப அதுக்கப்புறம் அதாவது உங்க அப்பா சொன்னாரா மரங்கள் நடந்துட்டு போது பெரிய ஒரு கேளுங்க, நல்லா காமெடி இருக்கும். அதாவது பாம்பு கொத்திட்டுனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கத்தக்கூடாது. கத்திட்டோம்னா பாத்தீங்கன்னா பாம்பு விஷம் தலைக்கறியும்.
இப்படிதான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கதை ஒண்ணு சொன்னாரு. அதான் இருக்குல்ல பயங்கரமான ட்விஸ்ட். அதாவது ஒருத்தனுக்கு ஒரு பாம்பு கடிச்சிட்டா 3 நாளா ஒண்ணுமே ஆகலையா. அவன் சுத்தி இருந்தான். கடைசியில இந்த 3வது நாள் கழிச்சு அவன் அந்த பக்கமா போகும்போது அந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்கிறத பார்த்துட்டானா. ஐயோ அந்த பாம்பு தான் நம்மள அன்னைக்கு கடிச்சுக்கோன்னு சொல்லி அவன் நினைச்சானா, சத்தம் போட்டானா, அதுல அவர் டக்குன்னு செத்துட்டானா. பாம்பு கடிச்சு எதுவுமே கண்டுக்காம 3 நாள் உயிரோட இருந்துட்டு ஒரு சாக முடியுமா? என்னங்கடா ஆமை குஞ்சுகளை இப்படி வந்து மாட்டிருக்கீங்களா? ஐயோ ஐயோ. இல்ல எனக்கு இதை பார்க்கும்போது ஒருத்தர் பேசுற ஆளி, அதாவது அவர் கட்சியில இருந்து வெளியில போனா ஒருத்தர் தான், அவர் நம்ம ஊர் சைடு உள்ளவர் தான், அவருக்கு தருண் நினைக்கிறேன். அவர் இப்ப கூட சொன்னாரு, அதாவது அண்ணன் மேல பைத்தியமா இருந்தேன், ஆனா கடைசியா தான் தெரிஞ்சு அண்ணனே ஒரு பைத்தியம். அது சரியான டைலாக்யா, உண்மையிலே இது மாசான டைலாக்கு. அதாவது Seeman கரெக்டா பொருந்தும். ஆனா என்ன உருட்டு அந்த அடிச்சு விடுறாயா வாயில வந்ததெல்லாம். ஆனா அதுக்கப்புறமும் அவர் பின்னாடி சில ஆமை கொஞ்சம் நின்னுட்டு பயங்கரமா கத்துறதை பார்க்கும்போது அதாவது என்ன சொல்லன்னு தெரியல, இதுக்கு எப்படி உங்களை திருத்த முடியும்னு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா சரியான பைத்தியம் கிடையாது, சரியான பைத்தியம். முத்தி போச்சு, ஒண்ணும் பண்றதுக்கு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல, முத்தி போச்சு. என்ன சொல்ல முடியும்? எனக்கு கடைசி அப்படி வந்து முடியும்னு கேட்டீங்கன்னா, காதல் படத்துல படம் இருக்குல்ல, அதுல வந்து பரத்துல இருந்து ஈன்னு அலைவாரு, அதே மாதிரி Vijay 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 அப்படின்னு நிலைமை வந்து நினைக்கிறேன். என்னத்த சொல்ல, இல்ல கொள்கை சித்தாந்தத்துக்கு எதிராக இருந்தா அவரு ஒரு தமிழ புதுசா வந்து இதான் பண்ணணும் வராரு, நீ புதுசா சரி ஓகே போட்டி போட்டு பாருங்க, அதாவது பிடிக்கல சேரல விட்டுற வேண்டியதானே. நீ எதுக்காக உன்னோட போக்கஸ் இருந்துச்சு, உன்னோட எதிரி யாரு, நீ எதுக்காக கட்சியா இருந்துச்சு, அதாவது நோக்கம் என்ன, நீ எப்படி தம்பி மாதிரில எதை நோக்கி பயணித்து கொண்டு போகணும், அதை இல்லாம முழுக்க முழுக்க இவனும் உங்களுடைய ஆமை கொஞ்சம் சாட்டிலே உட்காந்துக்கிட்டு Vijay Vijay Vijay. உண்மையில உங்களை வந்து Vijay வந்து கண்டுக்கிறதே இல்ல, ஒரு மனுஷனோட மதிக்கல. அதான் சொல்லிட்டு வரேன், செத்த பணம் கெட்டு போனா தொட்டு கூட பார்க்க கூடாதுன்ட்டாரு. அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு எப்படியாவது நான் எந்த சண்டைக்கு வாடா அப்படின்ட்டு நான் சொல்லி என்னத்த சொல்ல, எங்க இருந்தாலும் எங்க போனாலும் Vijay விமர்சிச்சா ஓகே. சோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த Seeman வந்து மரங்களின் மாநாட்டுக்கும் மாடுகளின் Maanadu எங்க Maanadu போட்டாலும் Vijay பிடிச்சியே நோண்டிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு கொடுங்க. அதை ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.